வானத்திலிருந்து பொழிந்த டொலர் மழை அள்ளிச் சென்ற மக்கள். உணவில் விஷமாத்திரை கலந்து காசா மக்களை கொல்ல இஸ்ரேல் செய்த சதி அம்பலம். ஐரோப்பிய நாடொன்றில் பெருமளவு இலங்கையர்களுக்கு தொழில் வாய்ப்பு. தீர்வினை வழங்குங்கள், செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி தென்னிலங்கை இளைஞன். யாழ் நபர்களால் வவுனியா இளைஞனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, மூவர் கைது. யாழில் நேர்ந்த துயரம், போதையில் கிணற்றில் தவறி விழுந்த குடும்பஸ்தர். அமெரிக்காவின் டெட்ராய்டில் பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பணத்தை கீழே பொழிந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் நோயால் பாதிக்கப்பட்டு அகால மரணமான உள்ளூர் கார் கழுவும் உரிமையாளரான தோமஸ் என்பவரின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஆயிரக்கணக்கான டொலர்களை மக்கள் சரிவாக உள்ள பகுதியில் அவரது உறவினர்கள் கொட்டியுள்ளனர். காலமாகிய தோமஸ் தான் உள்ளூர் மக்களிடமிருந்து தான் சம்பாதித்த பணத்தை தான் இறந்த பின்னர் அவர்களுக்கே திரும்பச் செலுத்த வேண்டும் என இறுதி ஆசையாக இந்த கோரிக்கையை வைத்திருந்ததால் இவ்வாறு செய்யப்பட்டது என தெரிய வருகிறது. குறித்த நபர் மிகவும் இரக்கமுள்ளவர் எனவும் இந்த செயல் அவர் மக்கள் மீது வைத்த அன்பை காட்டுகிறது எனவும் அவரது இழப்பு தம்மை கவலையடைய வைப்பதாக நண்பர்கள் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
காசா மீது தொடர்ந்து போர் நடாத்தி வரும் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை கொல்ல உணவில் ஆபத்தான மருந்துகளை கலந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் போர் நடந்து வருவதால் அம்மக்கள் அன்றாட உணவுக்கே அல்லல் படும் நிலையில் ஐநா உள்ளிட்ட உலகளாவிய அமைப்புகள் உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகளை காசாவுக்கு வழங்கி வந்தன. சமீபத்தில் அதையும் இஸ்ரேல் தடுத்து நிறுத்திய நிலையில் மக்கள் உணவின்றி பட்டினியால் மரணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் அமெரிக்கா அனுப்பிய நிவாரண உதவிகளை காசாவிற்குள் இஸ்ரேல் அனுமதித்தது. அவ்வாறாக வழங்கப்பட்ட சத்துமாவு உள்ளிட்ட பொருட்களில் சில மாத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டன. அதை ஆய்வு செய்வதில் அவை உடலில் பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான மருந்துகள் என கூறப்பட்டுள்ளது. நேரடியாக மக்களை கொன்றதோடு மட்டுமல்லாமல் அவர்களை நோய்களுக்கு உள்ளாக்குவதும் இஸ்ரேல் நினைப்பதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது காசாவின் அல்பக்கா கடற்கரையோர உணவு பகுதியில் பாலஸ்தீன மக்கள் சிலர் உணவு தேடி சென்றபோது இஸ்ரேல் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடாத்தியதில் 23 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதுபோல அதே பகுதியில் நடாத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் உணவு தேடி வந்து பரிதாபமாக பலியானதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் இந்த போக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்தாலியில் பெருமளவு இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
இத்தாலியில் 500,000 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையால் இத்தாலி தவித்து வருகிறது. இந்த நிலையில் 3 ஆண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்களை உள்ளீர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2026 தொடக்கம் 2028 ஆண்டுக்கான இடம்பெயர்வு ஒதுக்கீட்டின் மூலம் அதன் பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில் புதிய இடம்பெயர்வு கொள்கையை வெளியிட்டுள்ளது. ஒழுங்கற்ற இடம்பெயர்வை தடுக்கும் அதே வேளையில் தொழிலாளர் சந்தை தேவைகளுக்கு ஏற்ப இடம்பெயர்வு ஓட்டங்களை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கை விரிவடைந்து வரும் பணியாளர்களை நம்பியுள்ள துறைகளுக்கு ஒரு முக்கியமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகிறது என வெளிநாட்டு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இத்தாலியின் வயதான மக்கள் தொகை மற்றும் பல தசாப்தங்களாக குறைந்த பிறப்பு விகிதங்கள் காரணமாக கட்டுமானம், விவசாயம், சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் தொழிலாளர் பற்றாக்குறையை உருவாக்கியுள்ளன. இதன் காரணமாக 2026 தொடக்கம் 2028 பருவ காலத்தில் சுமார் 500,000 புலம்பெயர்ந்தோரை உள்ளீர்க்க இத்தாலி திட்டமிடப்பட்டுள்ளது. 2026 ஆண்டில் 1,64,850 புலம்பெயர்ந்தோரையும், 2027இல் 1,65,850 புலம்பெயர்ந்தோரையும், 2028இல் 1,66,850 புலம்பெயர்ந்தோரையும் ஏற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளது. கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் திறமையான தொழில்களுக்கு ஆண்டுதோறும் 76,850 தொழிலாளர்களையும், விவசாயம் மற்றும் சுற்றுலாவிற்கு 88,000 தொடக்கம் 90,000 தொழிலாளர்களையும், முதியோர் ஊனமுற்றோர் பராமரிப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 13,600 தொடக்கம் 14,200 வீட்டு உதவியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களையும் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகலப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியோர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 38 பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் tamil மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கின்றோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். இதனால் அமைச்சர்களுக்கும் பெரிய பிரச்சினை இருக்கின்ற அதேவேளை மக்களுக்கும் இதனால் பிரச்சினை உள்ளது. எனவே புதிய அரசாங்கத்திடம் இருந்து இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைத்தால் தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று
சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுனு தெரிவித்துள்ளார். யாழிலிருந்து வருகை தந்து வவனியா இளைஞன் ஒருவரை தாக்கி அவரிடமிருந்து 500,000 ரூபாய் பணத்தையும் பறித்துச் சென்ற குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நேற்று தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த மூவர் கார் ஒன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை வவனியாவிற்கு வருகை தந்து வவனியா புதிய பேருந்து நிலையம் முன்பாக நின்ற 18 வயதான இளைஞன் ஒருவரை காரில் கடத்திச் சென்று குடியிருப்பு குளக்கட்டு பகுதியில் வைத்து தாக்குதல் நடாத்தியுள்ளனர். பின்னர் அவரது வங்கி அட்டையை பறித்து 50,000 ரூபாய் பணமும் பெற்றுவிட்டு தாக்குதலுக்குள்ளான இளைஞனை புதிய பேருந்து நிலையம் முன்பாக இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் வவனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய வவனியா தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த விசாரணைகளை அடுத்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 19, 21 மற்றும் 19 வயதான இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் தெற்கு பகுதியில் கசிப்பு அருந்திய நிலையில் கிணற்றருகே படுத்துறங்கிய இரண்டு பிள்ளைகளின் தந்தையொருவர் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மானிப்பாய் தெற்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கணேசராசா சுவாகரன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் கசிப்பு குடித்துவிட்டு கிணற்றுக்கு அருகில் படுத்துறங்கிய நபரொருவர் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 29ஆம் திகதி வீடு ஒன்றிற்கு சென்று கசிப்பு குடித்துள்ளார். பின்னர் வீட்டுக்கு சென்றுவிட்டு மீண்டும் அந்த வீட்டுக்கு கசிப்பு குடிக்கச் சென்றுள்ளார். அந்த வீடு பூட்டியிருந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் அந்த வீட்டுக்கு முன்னால் உள்ள பழைய கிணற்றுக்கு அருகாமையில் உறங்கியுள்ளார். இவ்வாறு உறங்கியவர் திடீரென கிணற்றினுள் விழுந்துள்ளார். பின்னர் உறவினர்கள் அவரை தேடிய வேளை நேற்றைய தினம் கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.